சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மூன்று புதிய அறிவிப்புகள் இப்போ வெளியாயிருக்கு. முதல் அறிவிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, தாயுமானவர் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை அமல்படுத்தியிருக்காங்க. அண்ட் இரண்டாவதாக ரேஷன் அரிசி விநியோகம் பண்ணுறதை பற்றியும், அண்ட் மூன்றாவது அப்டேட் ரேஷன் அட்டையில் இருக்கக்கூடிய அட்ரஸ் டீட்டெயில் வந்து அதை பற்றியும் ஒரு முக்கியமான அப்டேட்டை இப்போ வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றின முழு விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மத்திய மற்றும் மாநில அரசுகளோட அறிவிப்புகள் மற்றும் சலுகைகளை பெறுறதுக்கு இந்த ரேஷன் அட்டை அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் ரேஷன் அட்டை வைத்து தான் நம்ம மாதம் மாதம் வீட்டிற்கு தேவையான அரிசி, மல்லிகை பொருட்கள், பருப்பு, சர்க்கரை இந்த மாதிரியான மலிவு விலையில் வாங்கிட்டு வந்துட்டுருக்கோம். இந்த நிலையில் ஒரு சூப்பரான அப்டேட் முதல் அறிவிப்பாக ஐம்பது, அறுபது, எழுபது வயது மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு வெளியாயிருக்கு. அதாவது தாயுமானவர் திட்டம் அப்படின்ற திட்டத்தை ஆகஸ்ட் பதினெண்டாம் தேதி வந்து அமல்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் குடும்ப தலைவராக மூத்த குடிமக்கள் இருக்கீங்களோ அந்த வீட்டுக்கு வந்து வாரத்தின் ரெண்டாவது சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் வீட்டிற்கே ரேஷன் பொருட்களை எடுத்துட்டு வந்து இலவசமாக விநியோகம் அப்படின்றது பண்ணுவாங்க. ஸோ அமல்படுத்திட்டாங்க. இதற்கு மேலே ஒன் பை ஒவ்வொரு மாவட்டத்துக்காக வந்து எக்ஸிக்யூட்டும் பண்ண போகிறாங்க. இது ஒரு மகிழ்ச்சி அறிவிப்பு அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மூத்த குடிமக்கள் யாராச்சும் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இனிமேல் க்யூவில் போய் நின்று ரேஷன் பொருட்கள் வாங்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இதை பற்றின டீட்டெயில் தெரிஞ்சுக்க உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ரேஷன் ஷாப்பில் போயிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பாம், யாரெல்லாம் புதுசாக ரேஷன் கார்டு வாங்கியிருக்கீங்களோ, பழைய ரேஷன் கார்டில் புதிய உறுப்பினர்களெல்லாம் சேர்த்துருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து இந்த முறை அரிசி விநியோகம் செய்யப்படும் அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்காங்க. வருகின்ற செப்டம்பர் மாதம் முதல் அனைத்து ரேஷன் அட்டைக்கும் அரிசி விநியோகம் செய்யப்படும் அப்படின்றத அறிவிப்பை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ மக்கள் அனைவரும் யாராச்சும் தெலுங்கானா மாநிலத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் இந்த அறிவிப்பு. அண்ட் மூன்றாவது முக்கிய அறிவிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, முகவரியை பற்றி ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதாவது ரேஷன் அட்டையில் சரியான முகவரி இருப்பது மிகவும் அவசியம். பொது விநியோக திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் பொருட்கள் உங்கள் பகுதிக்குட்பட்ட நியாய விலை கடையில் சரியாக பெறவும், அரசு தரப்பிலிருந்து அனுப்பப்படும் முக்கிய தகவல்களை பெறவும், மேலும் பல இடங்களில் இதனை ஒரு அதிகாரப்பூர்வ முகவரி சான்றாக பயன்படுத்தவும் சரியான முகவரி அவ முக்கியமானதாகும். ஸோ இதனால் யாரெல்லாம் புதுசாக வீடு மாறி இருக்கீங்க, வேறு ஊருக்கு குடிபெயர்ந்திருக்கீங்க, ஸோ அவங்கெல்லாம் வந்து உடனே உங்களோட ரேஷன் அட்டையில் இருக்க முகவரியை மாற்றம் செஞ்சாகணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதற்கு நீங்கள் இ சேவை மையம் போயிட்டு தான் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. உங்கள் மொபைல்ல இருந்தே பண்ணிக்கலாம் அப்படின்னும் டிஎன்பிடிஎஸ் அப்படின்ற ஆப் மூலமாகவும், அப்படி இல்லைன்னா W W W dot P T N P D S dot G O V dot I N அப்படின்ற இணையதளத்திற்கு போயிட்டும் அதில் உங்கள் ரெஜிஸ்டர் மொபைல் நம்பரை கொடுத்து ஓடிபியை லா வச்சு லாகின் பண்ணி நீங்கள் போயிட்டு உங்களோட அட்ரஸை சேஞ்ச் பண்ணிக்கலாம் வீட்டில் இருந்தபடியேன்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் ஒரு சூப்பரான அப்டேட். கண்டிப்பாக இந்த மூன்று அறிவிப்புமே அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.